அப்பா, ஏன் இந்த பழைய டிராக்டரை கழுவி கொண்டிருக்கிறீர்கள்? புதுசா ஒன்று வாங்கலாம் தானே?
தம்பி, எல்லாத்தையும் கொடுத்தது இந்த டிராக்டர் தான். நீ இன்றைக்கு படிச்சு ஒரு டாக்டரா உத்தியோகம் பார்க்கறண்டா, அதுக்கு காரணம் இந்த டிராக்டர் தான். நாங்கள் வயல்ல வேலை செய்யறதுக்கு மட்டுமில்ல, நிறைய பேருக்கு சாப்பாடும் போட்டு இருக்க. அதனால இதுக்குத்தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும்.
மன்னிச்சு கொள்ளுங்க அப்பா, உங்களோட மனசு நோக வேணுமென்று நான் எதுவும் சொல்ல இல்லை. நீங்கள் எங்களுக்கு நிறைய செய்திருக்கிறீர்கள். உங்களோட ஒத்துழைப்புக்கு நன்றி அப்பா.
எனக்கு சொல்லாத Central Finance உக்குத்தான் நன்றி சொல்லவும்
என்னப்பா சொல்றீங்க? நான் இந்த வாகனம் வாங்குறதுக்கு Central Finance தானே உதவி செய்தது.
ஓ, அப்படியா?
அப்பப்பா
ஆ.
நானும் பெரிய ஆளானதும் இதை போல பெரிய லாரியை வாங்குவேன்.
நீங்கள் பெரியவரானால் எனக்கு துணை நின்றது போல உங்களுக்கும் Central Finance துணை நிற்கும் ம்? ம்.
அன்றும் இன்றும் என்றும் மாறாத பந்தம் Central Finance.